மன்னார் மாவட்டத்தில் நீதவான் நீதிமன்ற நீதிபதியாக பணியாற்றி கொண்டிருந்த 1999ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே பணியாற்றி கொண்டிருந்த இளஞ்செழியன் அவர்கள் புதைகுழி தொடர்பான, அதாவது செம்மணி புதைகுழி தொடர்பான விசேட நீதிபதியாக நீதித்துறையால் நியமிக்கப்படுகின்றார். நீதித்துறையால் நியமிக்கப்பட்ட அவருக்கு அந்த விசாரணை மேற்கொள்ளப்படுகின்ற இடத்துக்கு செல்வதற்கு அதிஉச்சமான பாதுகாப்புகள் வழங்கப்படுகின்றது. ஆவணி 15, 16ஆம் தேதி 1999ஆம் ஆண்டு காலப்பகுதியில் புதைகுழிகள் 2 தினங்கள் தொடர்ச்சியாக தோண்டப்படுகின்றன. சர்வதேச யுத்த குற்ற நீதிமன்ற நிபுணர்கள், சர்வதேச மன்னிப்பு சபையின் பிரதிநிதிகள், அமெரிக்காவினுடைய குற்றவியல் நீதிமன்றத்தின் விசேட அறிக்கையிடும் அதிகாரிகள், அதே போன்று அமெரிக்கா, கனடா, பிரித்தானியா, அது ஐரோப்பிய ஒன்றியம் என்று சர்வதேச நாடுகளின் தூதுவர்கள் அடங்கலான 20 நிபுணர்கள் உள்ளடங்கலானவர்கள் அந்த இடத்திலே பிரசன்னமாகி இருக்கின்றார்கள். அந்த 2 நாட்களிலும் இலங்கையில் உள்ள அனைத்து தூதரகங்களின் பிரதிநிதிகளும் அதிகளவானவர்கள் அந்த இடத்திலே பிரசன்னமாகி இருக்கின்றார்கள். சர்வதேச தொலைக்காட்சி நிறுவனங்களாக இருக்கக்கூடிய CNN, BBC, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து பத்திரிகை உள்ளடங்கலாக 30 சர்வதேச ஊடகங்கள் இலங்கை வரலாற்றிலே அப்படியான ஒரு சம்பவத்துக்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். இலங்கையில் முதலாவதும் கடைசியுமாக இருக்கக்கூடிய நீதிமன்றம் மற்றும் புதைகுழி தோண்டப்படுகின்ற இடங்களிலே சர்வதேச ஊடகங்கள் நேரடியாக செய்தி சேகரிப்பதற்கு ஒரு விசேட அனுமதி வழங்கப்படுகின்றது சர்வதேச அழுத்தத்தின் பிரகாரம். அதன் பின்னர் 5 மரண தண்டனை கைதிகளும் விசேட விமானத்தின் மூலம் யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து வரப்படுகின்றார்கள். இங்குதான் ஒரு முக்கியமான சம்பவம் காத்திருக்கின்றது. 5 குற்றவாளிகளும் விசேட நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்படுகின்றார்கள் விசேட விமானத்திலே.